அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வாசகத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் அவர்கள் இப்போ சில நாட்களாக தமிழகத்திலே சிக்கி தவிக்கிறார். தமிழகத்தில் அரசியல் செய்ய வேண்டுமென்றால் மிக மிக அறிவு வேண்டும். அறிவு இல்லை என்றால் கண்டிப்பாக தமிழகத்தில் விஜய் அவர்களின் அரசியல் எடுபடவே எடுபடாது. அதுவும் முக்கியமாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலின் அரசியல் தமிழகத்தில் எடுபடவே எடுபடாது. அப்படித்தான் விஜய் அவர்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலிடம் மாட்டிக்கொண்டார். ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரர் என்ன டாபிக் கொடுக்குதோ, என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை அங்கே வந்து மேடையில் வந்து பேசுகிறார். அதுதான் பிரச்சனை. இந்த சங்க பரிவார் கும்பல் வந்து எப்படி விஜய் பிடிச்சது, அதுதாங்க முக்கியம். விஜயை பிடித்த காரணம் வந்து லாட்டரி மருமகன் ஆதவ் அர்ஜுனா தாங்க. மார்டின் மருமகன், கள்ளத்திருட்டு லாட்டரி மருமகன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் விஜய் வந்து நடத்துகிறாருங்க. அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் என்று பெயர் மட்டும்தான் புஸ்ஸி ஆனந்துக்கு. ஆனால் கட்சியை கட்டுப்படுத்துவது, கட்சியை வழி நடத்துவது, விஜய் எங்கே செல்ல வேண்டும், எந்த சேரில் உட்கார வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எந்த வாகனத்தில் வர வேண்டும் என்று எல்லாமே ஸ்கெட்ச் போட்டு நடத்தும், வழி நடத்தும் ஒரே நபர் ஆதவ் அர்ஜுனா அண்ட் ஆர்எஸ்எஸ். இதுதான் உண்மையும் கூட. விஜய் அவர்கள் வந்து அவர் எப்படியாவது விஜய் அவர்களை வைத்து தமிழ்நாட்டு மக்களை மடைமாற்றம் செய்து தமிழ்நாட்டு மக்களிடமே ஏதோ ஒரு கலவரத்தை தூண்டு எப்படியாவது தமிழகத்தில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திட வேண்டும் என்ற ஒற்றை நோக்கு, ஒற்றை இலக்குடன் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவாரர் கும்பல் தமிழகத்திலே ஊடுருவி கிடக்கிறது. ஆங்காங்கே சாதியை தூண்டி விடுவது, மதத்தின் பெயரால் மதத்தை தூண்டி விடுவது, சாதியின் பெயரால் ஒவ்வொரு சாதியெல்லாம் நீ ஆண்ட சாதி, நீ இவர்களுக்கு பெரிய சாதி, நீ இவர்களுக்கு பெரிய சாதி, நீ உன் சாதியை பெருமை மட்டும்தான் பேச வேண்டும். இப்படித்தான் RSS கும்பல் தமிழகத்திலே அனைவரிடமும் சொல்லிக் கொடுப்பது, சொல்லிக்கொண்டே இருக்குது. அப்படி கட்டுப்படாவிட்டால் அவர்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பது. பணத்துக்கு மயங்காதவன் உலகத்தில் எவரும் இருக்க முடியாது அல்லவா? அதனால் அப்படி கேட்காவிட்டால் அவர்களுக்கு ஒரு பொட்டி, இரண்டு பொட்டி, மூன்று பொட்டி என்று பெட்டி கணக்கிலே பணத்தை கொடுப்பது. அப்படி பெட்டி கணக்கிலே அவன் பணத்தை வாங்கி கொண்டு சுயசாதி மக்களையே அடகு வைப்பது போல் தமிழகத்தில் பேசிக்கொண்டு இருப்பார்கள். ஏன் சமீபத்தில் கூட யாரவன் யாரவன் யாரவன்? அவன்தான் ஏர்போர்ட் மூர்த்தி. ஏர்போர்ட் மூர்த்தி சுய சிந்தனை இல்லாமல் சுயசாதி மக்களுக்கு போராடி கொண்டிருக்கும் மாபெரும் மனிதர், மாபெரும் தலைவர், உலகத்தில் ஒப்பற்ற தலைவர், உலக நாடுகளே போற்றப்படக்கூடிய தலைவர் தொல் திருமா அவர்களை அவன் இவன் ஒருமையில் பேசினான். அவன் நடு ரோட்டிலும் அடிபட்டான், உதைபட்டான். பின்பு RSS மூலமாக அவன் கத்தியையும் எடுத்தான். இன்று அவனை பிடித்து ஜெயிலில் வைத்திருக்கிறது. காவல்துறை வழக்கு பதிந்து அவன் இப்ப பொடாவிலே தடாவில் கிடக்கிறான். அப்படித்தான் இந்த விஜய் அவர்களும் RSS பிடியில் சிக்கி கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டே இருக்கிறார். நான் கேட்குறேன் விஜய் அவர்களை, உங்கள் அப்பா வந்து அப்பையில இருந்தே சொல்கிறார், இந்த புஸ்ஸி ஆனந்து இது போன்ற நபர்கள்லாம் வேணாம், அவனுங்களாம் என் பிள்ளையை வந்து கெடுத்துருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பையில இருந்தே உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் ஏன் உங்கள் மனைவியும் உங்கள் பிள்ளைகளும் எல்லோரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நீ என்ன பண்ணுற? அவர்களையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு, அவர்களெல்லாம் எனக்கு என் வாழ்விலே வேண்டாம் என்று உதறிவிட்டு, நான் இவர்கள் பேச்சை மட்டும்தான் கேட்பேன் அப்படின்னு வெளியே வந்துட்டேன். எதற்காக வந்து தெரியுமா? பணம், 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 பணம் என்ற பேயை கட்டிக்கொண்டு அலைகிறாய். நீ வாங்கும் சம்பளத்தை ஒழுங்காக ஒழுக்கமாக வரி ஏய்ப்பு இல்லாமல் நீங்கள் வரியை கட்டி கொண்டிருந்தால் இந்த பிரச்சனை வருமா? கண்டிப்பாக வராது. ஏனென்றால் விஜயகாந்த் ஒரு பெரிய சம்பளத்தில் நடித்து கொண்டு தான் இருந்தார். அவர் வரி ஏய்ப்பு இல்லாமல் தமிழக மக்களுக்கு நல்ல உதவிகளை செய்து ஒரு நல்ல மனிதராக அரசியல்வாதியாக, அவர் குடும்பத்திற்கு தலைவனாக, பிள்ளைகளுக்கு தகப்பனாக, மனைவிக்கு கணவனாக இருந்து தமிழக மக்களுக்கே ஒரு தலைவனாக, நல்ல தலைவனாக இருந்து மறைந்து விட்டார். அவருக்கு அவ்வளவு தமிழகத்தில் இருந்து ஒவ்வொருவரின் கண்ணீரிலும் கண்ணீர் வடிந்தது. அவன்தான் தலைவன். அஜித் இருக்கிறார். அஜித் என்ன சொல்றாரு? எனக்கு ரசிகர்களே தேவையில்ல, எங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் எப்போ பார்க்க போறீங்க? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்போ வாழ போறீங்க? படிங்க, முன்னேறுங்க, வேலைக்கு போங்க, உங்களை காப்பாத்துங்கன்னு நடிகர் அஜித் குமார் அவர்கள் இளைஞர்களுக்கு அட்வைஸ் பண்ணி எனக்கு ரசிகர் மன்றமே தேவையில்லை என்று அந்த மன்றத்தையே கலைத்த ஒரு மாபெரும் மனிதர் தான் அஜித் அவர்கள். ஆனால் அவர் வந்து கரெக்டாக எல்லாமே கட்டுறாரு. வருமான வரித்துறையிலிருந்து அவர் வாங்கும் சம்பளத்திலிருந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு, என்ன செலவு பண்ணுறாரு, கரெக்டாக அவர் அரசாங்கத்துக்கு வருமான வரி கட்டுறாரு. அதனால தான் அவருக்கும் தொந்தரவு இல்லை. அதே போல் கமல் அவர்கள், அதே போல் விஜய் அவர்களும் அதே போல் வருமான வரித்துறையை ஒழுக்கமாக ஒழுங்காக கட்டியிருந்தால் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்குமா? குடும்பத்தோடு, தாய் தகப்பனோடு, பொண்டாட்டி பிள்ளைகளோடு எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் நீ தனி விமானத்தில் யாரோ ஒருத்தியோடு உல்லாசமாக இருந்து கொண்டு இதுவா வாழ்க்கை? ஆனால் தமிழக மக்களுக்கு வந்து அவர் அப்படி செய்கிறார், இப்படி செய்கிறார் என்று ஒரு அரசை விமர்சித்துக்கிட்டே இருக்கிற தமிழகத்தில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் விஜய் அவர்களே, தமிழகத்தில் திராவிடம் என்று ஒன்று வரவில்லை என்றால் முதலில் உங்கள் அப்பாவும் டைரக்டராக ஆயிருக்க முடியாது, உங்கள் அம்மாவும் பாடகராக ஆயிருக்க முடியாது, நீயும் ஹீரோவாக ஆயிருக்க முடியாது. இதுதான் உண்மை. இதை புரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு. முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். ஏன் இப்போ நான் வீடியோ போடுறேனாவே இந்த திராவிடம் பெரியார் என்று ஒருவர் இல்லை என்றால் நானே இப்படி உட்காந்து வீடியோவில் பேசிகிட்டு இருக்க முடியாது, பேச்சு உரிமை அதிகாரம் மூலமாக. இது வந்து அறிவார்ந்த மண், சுய சிந்தனை மண். பெரியார் என்ன சொல்றாரு? நான் பேசுறதே கேட்காதீங்க, சிந்திங்க, சரிப்பட்டால் கேளுங்க, இல்லைன்னா தூக்கி எறியுங்கள் என்று சொல்றார். அதுதான் சுயமரியாதை. முதலில் நமக்கு சுயமரியாதை வேண்டும். இதுதான் உண்மை.
நீதிமன்றம் என்ன சொல்லுது? 1.5 கோடி வரி ஏய்ப்பு செஞ்சுருக்கீங்கன்னு நீதிமன்றம் வந்து காண்டமாக உன்னை வந்து கேட்குது. ஏன் 200 கோடி சம்பளம் வாங்குறேன், நான் உச்சத்தில் இருக்கிறேன்னு விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் அந்த 1.5 கோடி உங்களால் வரி கட்ட முடியாதா? ஏற்கனவே காரி துப்புச்சு கோர்ட். எதுக்காக? ஒரு கார் வாங்கி, ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கி அதற்கு தமிழ்நாட்டுக்கு வரி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி 5 வருஷமாக அந்த காரை ஓட்டாத இருந்தீங்க. கரடியே தன் மீது காரி துப்புவது போல நீதிமன்றம் வழக்கு தொடர்ந்தது நீங்கள். ஆனால் நீதிமன்றமே உங்கள் மேலே காரி உமிழ்ந்த பிறகு தான் அந்த வரியை கட்டிட்டு கார் ஓட்டுறீங்க. அதே போலவே இப்போவும் வருமான வரி கட்டுங்களேன். வரம்புக்கு மீறி பணம் வருத்திருந்தால் கண்டிப்பாக வருமான வரி நாட்டுக்கு செலுத்ததானே வேணும். நாட்டு மக்களின் பணத்தை தானே நீ வாங்கி வச்சிருக்கிற. நீ என்ன வேலை பார்க்குற? ஃபஸ்ட்டு எத்தனையோ லட்சம் எத்தனையோ கோடி செலவு பண்ணி படித்தவன் கூட இவ்வளோ சம்பளம் வாங்க முடியல. ஆனால் நீங்கள் வாங்குறீங்க, அது உங்கள் திறமை, அதை யாரும் குறை சொல்லலை. அதற்கு ஏற்றால் போல் நீங்கள் வரி கட்ட வேண்டியதானே. இப்போ வரி கட்டியிருந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காத. சிந்தி, பெரியார் சொல்வது போல் சிந்தி சிந்தி, உன் சுய அறிவு மூலம் சிந்தி. எந்த வெங்காயம் வெள்ளை பூண்டையும் எவன் பேச்சையும் கேட்காத. உன் சுய அறிவோடு நீ சிந்தி சிந்தி. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ.